Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. இந்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன செடி இருக்குது, அதில் என்னென்ன காய்கறி இருக்குன்னு பார்த்து அறுவடை பண்ணிக்கலாம். இதுதான் தைப்பட்டத்தோட கடைசி அறுவடை. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மாடி தோட்டத்தில் தைப்பட்டத்துக்கு விதைச்ச செடி எல்லாமே இன்னும் அறுவடை தந்துட்டுருக்கு. அதில் இதுதான் கடைசி அறுவடை. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கொத்தவரக்காய் செடி. இந்த கொத்தவரக்காய் செடியில் கொத்தவரக்காய் நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இதை நாம் அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். 2025 ஜான்வரி வந்தால் நம்ம மாடி தோட்டம் ஸ்டார்ட் பண்ணி 3 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆக போகுது. இந்த 3 இயர்ஸில் நமக்கு இந்த டைம் தான் கொத்தவரக்காய் நல்லா அறுவடை தந்திருக்கு. இந்த டைம் நிறையவே கொத்தவரக்காய் காய்ச்சிருக்கு. நம்ம நிறையவே அறுவடை பண்ணி சமைச்சு சாப்பிட்ருக்கோம். நம்ம செடியிலேருந்து அறுவடை பண்ணுற கொத்தவரக்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது சமைச்சு சாப்பிட்றதுக்கு. நம்ம வீட்டில் ஒரு 5 கொத்தவரக்காய் செடி இருக்குது. ஸோ இதில் காய்க்கிற காயே ஒரு டைம் சமைக்கிறதுக்கு போதுமானதாக இருக்குது. இதில் அறுவடை பண்ணுற காயில் நம்ம ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு காய் வருது. அதை பொரியல் பண்ணி சாப்பிடலாம். இன்றைக்கி நம்ம ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கொத்தவரக்காய் அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து ஊதா நீட்டு கத்திரி. நம்ம இனிஷியலாக 2 தொட்டியில் 4 செடி வச்சுருந்தோம். இப்போ ஃபைனலாக 2 செடி காஞ்சி போயிட்டு 2 செடி மட்டும் இருக்குது நம்ம தொட்டியில். இந்த 2 தொட்டியில் இந்த டைம் நிறைய கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு. இதை நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். கொத்தவரக்காய் போலவே இந்த ஊதா கத்திரியும் இந்த 3 வருஷத்தில் இந்த டைம் தான் நாம் அதிகமாக அறுவடை பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நம்ம டோட்டலாக ஒரு 10 ஊதா நீட்டு கத்திரி அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து பிளாக் பியூட்டின்னு சொல்லக்கூடிய கருப்பு கத்திரி. இந்த கத்திரி செடியில் இதுதான் கடைசி அறுவடை. இந்த செடி ரொம்ப காஞ்சி போயிடுச்சு. இப்போ ஒரே ஒரு காய் மட்டும்தான் இருக்குது. லாஸ்ட் டைம் நம்ம அறுவடை பண்ணும் போதே 3 காய் அறுவடை பண்ணோம். அந்த 3 காயுமே ரொம்ப பிளாக்காக இல்லை, அதில் பச்சை கலர் கலந்து இருந்தது. இந்த கத்திரியும் கொஞ்சம் வாடி போன மாதிரி தான் இருக்குது. இந்த கத்திரிக்காயை மட்டும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து மணப்பாறை குண்டு கத்திரி. இந்த குண்டு கத்திரி ஒன்றே ஒன்று பெருசாக காய்ச்சிருக்கு. இதையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். ஓவராலாக நம்ம மாடித்தோட்டம் ஸ்டார்ட் பண்ணி இந்த 3 வருஷத்தில் 2 டைம் நம்ம கத்திரிக்காய் விதைச்சிருந்தோம். அதில் இந்த டைம் தான் நமக்கு ரொம்ப அதிகமாக கத்திரிக்காய் அறுவடைக்கு வந்திருக்கு.
அடுத்து சிவப்பு நீட்டு வெண்டைக்காய். இந்த செடி ஆல்மோஸ்ட் காஞ்சி போயிடுச்சு. அங்கே இங்கேன்னு ஒவ்வொரு இலை இருக்குது. எப்பயாச்சும் ஒவ்வொரு காய் காய்க்கும். இப்போ நமக்கு ஒரு 2 காய் இருக்குது. அந்த 2 காயை அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த 3 வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது நமக்கு இந்த வருஷம் வெண்டைக்காய் அவ்வளோவா அறுவடை தரலை. ஃபஸ்ட்டு வருஷம் நம்ம வெண்டைக்காய் போடும்போது நமக்கு நிறைய வெண்டைக்காய் அறுவடை கொடுத்தது. இந்த வருஷம் நமக்கு அவ்வளோவா வெண்டைக்காய் செடி ஒழுங்காக வரல, அறுவடையும் கம்மியாக தான் வந்திருக்கு. அடுத்து காந்தாரி மிளகாய். இந்த காந்தாரி மிளகாய் செடி ரொம்ப நல்லாவே வந்துட்டு இருக்கு. இந்த செடி ஃபுல்லாகவே காந்தாரி மிளகாய் காயாக காய்ச்சிருக்கு. சில காயெல்லாம் பழுத்திருக்கு. அதை நான் தான் விதைக்காக விட்டுருந்தேன். அதையும் நம்ம இந்த டைம் அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த செடியை அப்படியே மெயின்டைன் பண்ணி வளர்த்தோன்னா இன்னும் ஒரு வருஷம் கிட்ட வளர்க்கலாம் போல். இதில் நிறைய பூ பூத்து நிறைய காய் காய்ச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த செடியை அப்படியே நம்ம மெயின்டைன் பண்ணி வளர்க்கலாம். இந்த செடியில் கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்க காந்தாரி மிளகாய் எல்லாத்தையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இன்னைக்கு நமக்கு ஒரு கை நிறைய காந்தாரி மிளகாய் அறுவடைக்கு வந்திருக்கு. காந்தாரி மிளகாய் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருந்தாலும் இது சமையலில் யூஸ் பண்ணும்போது கொஞ்சமாக யூஸ் பண்ணாலே போதும். அடுத்து வெள்ளரி. நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு 4 தொட்டியில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டி வெள்ளரி விதை போட்டு விட்டுருந்தேன். சாம்பார் வெள்ளரி, பிஞ்சு வெள்ளரி, பழம் வெள்ளரி, குண்டு வெள்ளரி, இப்படி நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் போட்டு விட்டுருந்தேன். பட் செடி நல்லா வந்துட்டு இருந்தது. ஆனால் அதில் காய் சரியாக காய்க்கல. செடி நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் அதில் பூச்சி வந்துடுது. அதுக்கப்புறம் இலை எல்லாமே கருகி போன மாதிரி ஆகிடுது. அதனால் அதில் சரியாக காய் காய்க்கல. இந்த சாம்பார் வெள்ளரியில் மட்டும் ஒரே ஒரு காய் காய்ச்சிருக்கு. அதை நாம் அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். லாஸ்ட் டைம் நம்ம மாடி தோட்டத்தில் வெள்ளரி செடியிலேருந்து குண்டு வெள்ளரி, சாம்பார் வெள்ளரின்ட்டு நிறைய அறுவடை பண்ணியிருந்தோம். பட் இந்த டைம் செடி எதுவுமே சரியாக வராததுனால நமக்கு ஒரே ஒரு வெள்ளரி மட்டும்தான் அறுவடைக்கு வந்திருக்கு. அடுத்து பாரிஜாதம் பூச்செடி. இது மரம் போல வளர்ற செடி. பட் இது என்ன செடின்ட்டு தெரியாமல் நான் 12x12 grow பேக்கில் நட்டு விட்டுட்டேன். இப்போ இதில் நல்லாவே பூ வந்துட்டு இருக்கு. பட் செடி நல்லா பெருசாக வளர வளர இந்த தொட்டி பத்தாது. நாம் இதை வந்து வேற ஒரு பெரிய தொட்டியில் மாற்றி நடணும். இந்த ஆடி பட்டத்தில் இந்த மண் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஒரு பெரிய தொட்டியில் மண் போட்டு இதை மாற்றி விடணும். இன்னைக்கு நாம் ஒரே ஒரு பாரிஜாதம் பூ அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து புதினா. இந்த புதினா நம்ம வீட்டில் இருக்க பெரிய ரெக்டாங்குலர் க்ரோ பேக்கில் போட்டு 1.5 வருஷம் கிட்ட ஆகுது. இந்த புதினா இந்த 1.5 வருஷத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய டைம் நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த ரெக்டாங்குலர் க்ரோ பேக்கில் லாஸ்ட் இயர் 2023 மஞ்சள் செடி நட்டு விட்டுருந்தேன். அதுக்கு நடுவில் இந்த புதினா காம்பை நான் நட்டு விட்டேன். அந்த புதினா காம்பு அப்படியே நல்லா பரவி அந்த தொட்டி ஃபுல்லாக புதினா நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டுருக்கு. இதில் நாம் அடிக்கடி புதினா அறுவடை பண்ணுறோம். இது வரைக்கும் நியர்லி ஒரு 10 கத்தை கிட்ட இந்த புதினாலேருந்து அறுவடை பண்ணியிருப்போம். அதே போல் ஒவ்வொரு டைம் நாம் செடிக்கு தண்ணி ஊற்றும் போதெல்லாம் இந்த புதினா செடி மேலே தண்ணி ஊற்றும் போது அப்படியே புதினா வாசனை நல்லா வீசும். ஸோ அதனாலேயே இந்த செடிக்கிட்ட நான் ரொம்ப நேரம் நிற்பேன். இந்த புதினா வாசனை ரொம்ப நல்லாவே இருக்கும்.
இப்போ நாம இந்த புதினாவை அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த புதினா எல்லாத்தையுமே நம்ம அறுவடை பண்ணிடலாம். நம்ம பாதி விட்டோம்னா இந்த நல்லா வளர்ந்த புதினா இலை எல்லாத்தையுமே கடிக்கிறதுக்காக பச்சை கலரில் ஒரு புழு வருது. அந்த புழு ஒன்று வந்தால் போதும், அது நிறைய பெருகி எல்லா இலையுமே கடிச்சிட்டு போயிடுது. அதுக்கப்புறம் செடி கொஞ்சம் வாடி போயிடுது. லாஸ்ட் டைம் அப்படி தான் ஒரு புழு வந்துருச்சு. நான் அதை பார்க்காம விட்டுட்டேன். அந்த புழு நிறைய பரவி எல்லா இலையுமே கடிச்சு விட்டுடுச்சு. அதுக்கப்புறம் நான் புதினா எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் திரும்பியும் வளர்ந்து வந்தது தான் இந்த இலை எல்லாமே. இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லா இலையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இன்றைக்கி நாம் இவ்வளோ புதினா அறுவடை பண்ணியிருக்கோம். இதுவே நம்ம கடையில் வாங்கினோன்னா இது ஒரு 3 கத்தை புதினா வரும். ஒவ்வொரு கத்தையும் 20 ரூபான்னு சொல்லி விற்பாங்க. அவ்வளோதாங்க இன்னையோட அறுவடை. நாம் என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோன்ட்டு பார்க்கலாம். காந்தாரி மிளகா, சிவப்பு நீட்டு வெண்டை, ஊதா நீட்டு கத்திரி, கொத்தவரக்காய், பிளாக் பியூட்டி கருப்பு கத்திரி, மணப்பாறை கத்திரி, சாம்பார் வெள்ளரி, பாரிஜாதம் பூ, புதினா. அவ்வளோதாங்க இன்னைக்கு நாம் அறுவடை பண்ணியிருக்கோம்.
இது நம்ம வீட்டு வாசல்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கும் இதே போல மாடித்தோட்டம் ஸ்டார்ட் பண்ணுன்ற விருப்பம் இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.